Hello friends, welcome to Anaghas Castle. இன்னைக்கு நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயை வெளியே எடுத்து டெக்கரேஷன்ஸ் தான் பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாமா?
பண்ணலாமே.
ஏ கலர் கிரையான்ஸ்.
ஸோ இது எல்லாமே போன வருஷம் உள்ள வச்சது தான், அதனால கொஞ்சம் டஸ்டா இருக்கு.
நிறைய உள்ள போய் கிடந்துருக்கு. ஓ ஆரவ் சிக்கு சங்கு.
அவி அவி இல்ல மொத்தம் த்ரீ பார்ட்ஸ் இருக்கு. இது வந்து டாப்ல வைக்கிறதுக்கு, இது மிடில்ல வைக்கிறதுக்கு, இது வந்து பாட்டம்ல வைக்கிறதுக்கு.
இது வந்து மிடில் வைக்கிறதுக்கு.
அடுத்து இது வந்து இதுல உள்ள ஸ்டாண்டு.
இப்போ நம்ம அதுல உள்ள கீஸ் எடுக்கிறதுக்கு சில ஒரு பையில வச்சிருப்போம், எடுக்கலாமா? கீஸ் எங்க?
இது நாங்க வாங்கி த்ரீ இயர்ஸ் ஆச்சு. நல்லா ஒர்க் ஆகுது இன்னமும். அவி அந்த கீ கொடு.
இந்தாங்க.
இதுக்கு வந்து த்ரீ ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க மாட்டுறதுக்கு. மாட்ட முடியுமா?
ஆமா, காயின் காயின் மாதிரியே இருக்கு. நீ எங்க மட்டும் நான் இங்க மாட்டுறேன்.
உள்ளங்க மாட்டு. டைட்டா இருக்குல்ல?
ம், இது ஓகேவா? இவ்வளோ இருந்தானா?
ஆ, நல்லா உள்ள போகணும். அவ்வளோ ரொம்ப வேண்டாம், லைட்டா.
நாங்கள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை வச்சிட்டோம்.
இது வந்து கிறிஸ்மஸ் முடிஞ்சு உள்ள வைக்கும்போது வந்து ஃபுல்லா நாங்க வந்து உள்ள அமைக்கிட்டு தான் உள்ள வைக்க முடியும்.
உள்ள அமுக்கிடுவோம்.
ஆமா, அமைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் பார்ட்டெல்லாம் வச்சாச்சு. இப்போ செகண்ட் பார்ட் வைக்கலாம்.
ஆமா,
வைக்கணுமா?
ம் கொஞ்சம் கொஞ்சம் ஆ ஆ அப்பா தா அம்மாடி, இது டாப்ல வச்சிடலாம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் இதை விரிச்சு விட்டுட்டு வைக்கலாமே.
ஓகே, நாங்கள் செகண்ட் பார்ட்டும் மாட்டியாச்சு. இப்போ இதை விரிச்சு விடலாம்.
ஆமா, நாங்க விரிச்சு விடலாம். நம்ம
இப்போ கடைசி பாட்டு இதுதான்.
இரு,
இதுக்கு மேல ஸ்டார்ஸ் வைப்போம்.
அது எல்லாருமே ஸ்டார்ஸ் வைப்பாங்க.
இது ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் அழகாக தான் இருந்தது. ஆனால் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பிஞ்சு வந்தது. சரி, அது பரவாயில்ல. இப்போ அடுத்த பாட்டு வந்து தேர்ட் பாட்டு வச்சிடலாம். அக்கா இல்ல, தப்பு தப்பு, இல்ல இல்ல சைடில் வைக்கிறது,
இரு நான் வைக்க.
இங்க உள்ள வச்சிரு.
ஆ
ஓகே, அப்போ இன்னும் கொஞ்சம் உள்ள போகணும்.
கரெக்டு தான்.
ம் ஓகேவா?
ஓகே, நாங்க மூணு இதையும் மாட்டிட்டோம்.
கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து மூணு இதையும் மாட்டியாச்சு.
இன்னும் இதை வந்து விரிச்சு விட்டா பாக்குறதுக்கு அழகா இருக்கும்.
Jingle on the way over my
அபி போட்டிருக்கா இல்லையா, இந்த பேங்க்ஸ் வந்து ஃபேக் பேங்க்ஸ் தான். இது அம்மா வந்து எனக்காக அமேசான்ல இருந்து வாங்கினாங்க. நான் வந்து கேட்டுட்டே இருந்தேன் எனக்கு பேங்க்ஸ் கட் பண்ணணும்னு. அதனால அம்மா கட் பண்ண விடல. ஆனா ஃபேக் பேங்க்ஸ் பேங்க்ஸை போட்டுட்டா வந்து அந்த பேங்க்ஸ் மாதிரியே ரியல் பேங்க்ஸ் மாதிரியே இருக்குல்ல, இதனால தான் வாங்கி கொடுத்தாங்க அம்மா. இப்போ நம்ம வந்து ட்ரீல உள்ள பிரான்ச்சஸ்லாம் விரிச்சு விட்டாச்சு. இப்போ டெக்கரேஷன் பண்ணலாம். இது வந்து இதுவுமே இதெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் அந்த த்ரீ இயர்ஸ்ல வந்து வச்சது.
இது வந்து அந்த கிறிஸ்மஸ் லைட்டு. இதை நம்ம ஆன்ல விட்டோம்னா ஸ்டார்ஸு, ஹார்ட்ஸ் அந்த மாதிரி வரும். ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரீஸ் டெக்கரேஷன்ஸ் பண்ணிட்டு அடுத்து நம்ம இந்த லைட்டை ஆன்ல விடலாம். வாங்க டெக்கரேஷன்ஸ் பண்ணலாமா?
இதெல்லாம் இந்த இயர்க்காக இன்னும் கொஞ்சம் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ் புதுசு வாங்கணும்.
வாங்கணும் அப்படின்னு
இப்போ இந்த டெக்கரேஷன்ஸ் நம்ம பண்ணலாம்.
பெல்லு. ஃபர்ஸ்ட் நம்ம இதை பண்ணிட்டு நம்ம அடுத்த வாரத்துக்குள்ள கிறிஸ்மஸ்க்கு நம்ம பண்ணலாம்.
சரி பண்ண. சரி,
ஆப்பிள்ஸ் பக்கத்துல நிறைய டெக்கரேஷன்ஸ் போட்டு பாட்டெல்லாம் வச்சு We wish you a Merry Christmas.
decorations Almost முடிய போகுது. டெக்கரேஷன்ஸ் ஆல்மோஸ்ட் முடிய போகுது.
Arav, no. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas.
ம்
We wish.
ம்
ஒயிட்டும் ரெட்டும் தான் கொஞ்சம் நல்லா.
நாங்கள் வந்து டெக்கரேஷன்ஸ் எல்லாம் முடிக்க போகிறோம். இங்கே இங்கே ஒரு சாண்டா கிளாஸ் வந்து ஜாலியாக இருக்காங்க பார்த்தீங்களா?
இங்க இங்க
இதை போட்டுடலாம். பாருங்க, நடுவில் சாண்டா கிளாஸ் நிற்கும் போதே ஒரு அழகுதான். முடிக்க போகிறோம், கொஞ்சம் தான் இருக்கு. ஸ்டார்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு. இங்கே பாருங்க, ஸ்டாரு மேலே மேலாக்க வைக்கிறதுக்கு இந்த ஸ்டார்ஸ்.
பேங்க்
இப்போ
எல்லாத்தையும் முடிச்சு தான் வைக்கணும்.
பெல்ஸும் இருக்கு. நம்ம கடைசியா ஸ்டார்ஸ் வைக்க போறோம். Merry Christmas. Oh, jingle bell, jingle bell, sleigh.
உனக்கு இது என்னது இது?
Christmas socks.
எதுக்கு?
நாம எல்லாம் லெட்டர் எழுதி வச்சா சாண்டா நைட்டு இதை படித்து அதுக்குள்ளே gift போடுவாங்க.
அப்படியா?
ஆமாம்.
நீ என்ன எழுத போற இந்த வருஷம்?
காட்ஸ்லா ரிமோட் கண்ட்ரோல்.
ஓ, காட்ஸில்லா ரிமோட் கண்ட்ரோலா?
ஆமாம்.
ஆஹா. ம், அவி என்ன எழுத போற இந்த வருஷம்?
நான் வந்து பாக்ஸ் எழுதுவேன்.
ஆ.
அடுத்து வந்து ஏதாவது பென்சில்ஸ் அந்த மாதிரி ஜாலியாக விளையாடுறதுக்கு டாய்ஸும் எழுதுவேன்.
அப்படியா? சரி.
ஆமாம்.
அனகா என்ன எழுத போற?
எனக்கு வந்து நார்மலாகவே எனக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு மியூசிக்னாலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால நான் அந்த வாட்டி வயலின் தான் வாங்க போறேன். நாங்கள் ட்ரீக்கான லைட்டிங்கை முடிச்சிட்டோம். இன்னும் நிறைய டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு. அதையும் வாங்கிட்டு இந்த ட்ரீ டெக்கரேஷன் முடிச்சிடலாம்.